ஏதாகிலும் வாக்குத்தத்தங்களை கடந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பாரானால், அல்லது எதையோ ஒன்றை செய்வேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருப்பாரானால், கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதீங்க, நான் அதை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன், அவைகளை உங்களிலே நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பதினாலாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். சியோன் அப்படின்னும் பொழுது எப்படின்னா சபை, சபையை குறித்து கர்த்தர் கர்த்தர் சொல்றார், சபை நினைக்கதான் இப்படியா, சபை மக்கள் இப்படியா நினைக்கிறாங்களாம், ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் எனக்கு சொன்னதை செய்யல, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு சபை நினைக்குதான். அந்த சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, சியோனோ சொல்றாரு, நீயோ சியோனோ, அதாவது நீங்களோ என்ன அப்படி நினைக்கிறீங்க, என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார்கள். அவர் சொல்றாரு, நீங்க அப்படி நினைக்கிறீங்க என்ன, ஆனா நான் எப்படி தெரியுமா, உன்னோட தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் மறந்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்கன்னு கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. அதான் சொல்றாரு, ஒரு சியோனோ, அதாவது ஒரு சபை என்ன அப்படி நினைக்குது, நான் மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்குது, சபை மக்கள் என்ன அப்படி நினைக்கிறாங்க, என்னை விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க அவங்க வாழ்க்கையில ஏற்படுகிற பிரச்சனைகளையும் எதிர்மாறான சூழ்நிலைகளையும் பார்த்து நான் அவங்கள மறந்துட்டேன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க தாய் அவங்கள மறந்தா கூட மறக்கலாம், ஆனா நான் அவங்கள மறக்க மாட்டேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த விஷயத்துலதான் அப்படின்னு இல்லை, எந்த விஷயத்திலும் அவர் நம்மை மறக்க மாட்டார். அவர் சொல்றாரு, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்ட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, நான் உன்னை மறக்கிறதுக்கு உன்னை நான் வந்து தூரத்துல வச்சிடல, எங்கேயோ வச்சிடல, ஏதோ வேற தேசத்துல உங்களை நான் வைக்கல, வேற இடத்துல உங்களை நான் வைக்கல, வச்சுட்டு மறந்துடுறதுக்கு நான் உங்களை என் உள்ள கைகளில வரைந்து வைத்திருக்கிறேன்னு சொல்றார். அதுதான் பதினாறாவது வசனம், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஆமென். நான் உங்களை எங்கேயோ வச்சாதானே நான் மறக்கிறதுக்கு, நான் தான் உங்களை எங்கேயுமே வைக்கலையே, நான் உங்களை என்னுடைய உள்ளம் கையில தானே வச்சிருக்கிறேன், நான் எப்படி உங்களை மறக்க முடியும்னு கர்த்தர் சொல்றார். ஒருவேளை கடந்த மாதத்துல அல்லது கடந்த நாட்களில நமக்கு நடந்த சில காரியங்களை, உங்க குடும்பத்துல நடந்த சில சூழ்நிலைகள் அல்லது உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த சில காரியங்கள் உங்களை ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி ஆயிட்டு இருந்துச்சுன்னா கர்த்தருக்கு பதில் சொல்றாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க, உங்களை விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க, உங்க தாய் மறந்தா கூட நான் உங்களை மறக்க மாட்டேன், நான் உங்க கூட தான் இருக்கிறேன். கூட சொல்றாரு, நான் உங்களை மறக்கிறதுக்கு நான் ஒன்றும் தூரத்துல உங்களை வைக்கலையே, நான் என் உள்ளங்கையில தானே வரைந்து வைத்திருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். ஆமென். ஆக இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, நான் உன்னை மறப்பதில்லை. அப்படியே கண்களை மூடி சொல்லுங்களேன், ஏசப்பா, நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க, ஏசப்பா என் சூழ்நிலையை பார்த்து, எனக்கு நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நான் நீங்க என்னை மறந்துட்டீங்கன்னு நினைக்கவே மாட்டேன். என்னை மறந்துட்டீங்கன்னு நான் நினைக்கவே மாட்டேன். நீங்க என்னை ஒருபோதும் மறக்க மாட்டீங்க. எத்தனை பேர் சொல்லுவீங்க, என்னை மறக்க மாட்டீங்க ஆண்டவரே, என்னை மறக்க மாட்டீங்கப்பா, என்னை மறக்க மாட்டீங்க ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. அப்படி எல்லாரும் முழங்கால் படிடலாம் ஆண்டவரை பார்த்து. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இயேசுவை பார்த்து சொல்ல முடியுமா, ஆண்டவரே என்னை மறவாம நினைக்கிறீங்கப்பா, என்னை உள்ள கைகளில வரைந்திருக்கிறீங்க இயேசுராஜா, நான் உமக்கு மனசார நன்றி சொல்லுவேன்ப்பா, மனசார நன்றி சொல்லுவேன் ஆண்டவரே.